எதை வழக்கத்தினார் எதோ வழக்கே அரிநடர் தலைவர் சத்திரிய படை நாடார்களின் பாதுகாவலராய் விளங்கிய வீர கடவுள் அண்ணன் வெங்கடேச பண்ணையார் அவர்களின் இருபத்தி இரண்டாவது ஆண்டு வீர வழிபாடு இன்று அண்ணன் அவர்களின் வீர வழிபாடு நிகழ்ச்சிக்கு செல்வதற்கு முன்பதாக நெல்லை சந்திப்பில் இருக்கக்கூடிய பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு எங்களின் சத்திரிய படை கட்சியின் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்த வருகை புரிந்துள்ளோம் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அரசியல் சுய லாபத்துக்காக ஒரு சில கட்சிகள் ஜாதிய வன்மத்தோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அதை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நன்கு அறிவார்கள் ஏனென்று கூறினால் பெற்ற பிள்ளையை யாருக்கு மனம் முடித்து கொடுக்க வேண்டும் என்று அந்தந்த தாய் தகப்பனுக்கு முழு உரிமை இருக்கிறது அதையெல்லாம் விட்டுவிட்டு நீ எவனை வேண்டுமானாலும் இழுத்துக்கொண்டு வா எவனை வேண்டுமானாலும் நீ கொண்டு வா எங்கள் கட்சி அலுவலகம் திறந்திருக்கும் நாங்களே திருமணத்தை நடைத்து வைத்துக் கொள்கிறோம் என்றெல்லாம் ஒரு சில கட்சி தலைவர்களே பேசுவது இது தமிழ்நாட்டின் அரசியல் கலாச்சாரத்திற்கு உண்மையிலேயே சீரழிவு உண்டு பண்ணும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது கூட திருநெல்வேலியில் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தில் இதே போன்று ஒரு கலப்பு திருமணத்தை நடத்தினார்கள் இன்று கூட அந்த பெண் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறார் அவர் சார்ந்த அந்த குடும்பம் எவ்வளவு கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை எல்லாம் புரிந்து கொண்டு அரசியல் கட்சியினர் செயல்பட வேண்டும் அரசியல் கட்சிகள் மக்களுக்கு பொதுமக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய எவ்வளவோ நல்ல காரியங்களை செய்தால் நன்றாக இருக்கும் மாணவ வேலைகளை எந்த ஒரு அரசியல் கட்சியும் இனிமேல் செய்யக்கூடாது என்பதை இந்த நேரத்தில் தமிழக அரசுக்கே நான் கோரிக்கையாக வைத்துக் கொள்ள கடமைப்படுகிறேன் இப்ப பொதுவாகவே வந்து பிசிஆர் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தினால அந்த எஸ்சி அல்லாத எல்லா சமுதாயத்தை சார்ந்த அவங்களுமே வந்து தொடர்ந்து பாதிப்புகள் ஆகிட்டு இருக்காங்க அந்த எஸ்சி சமூகத்தை சார்ந்து கூடியவங்க ஒரு தப்பு பண்ணும் போது அந்த மாற்று சமூகத்தை சார்ந்தவங்க தட்டி கேட்கும் போது உடனே அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா என் வீட்டு பெண்ணை கையபிடிச்செழுத்துட்டான் என் பொண்டாட்டியோட அத சம்பந்தமில்லாத வார்த்தைகளை தகாத வார்த்தைகளை பயன்படுத்தி காவல்துறையில பொய்யான புகார்களை கொடுக்குறாங்க ஆனா அந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய புகார் வழக்கு பதியாம இருந்தால் கூட அப்பவும் அவர்கள் சார்ந்து அந்த அமைப்புகள் சார்ந்து காவல்துறைக்கு நிரூபந்தத்தை உண்டு பண்றாங்க இதனால என்னுடைய தலைமையில எஸ் சி அல்லாத அனைத்து ஜாதிய தலைவர்கள் அரசியல் கட்சி தலைவர்கள் சினிமா பிரபலங்கள் வியாபாரி சங்க தலைவர்கள் எல்லாரையும் ஒருங்கிணைச்சு சென்னை தலைநகர்ல மிகப்பெரிய அளவுல ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க இருக்கிறேன் விரைவில் அந்த போராட்டத்துக்கான தேதியை கொடுப்பேன் நாடக காதலையும் முற்றிலும் ஒடுக்கிறதுக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அதற்கு ஒரு சிறப்பு சட்டத்தை உடனடியாக கொண்டு வரணுங்கிறதையும் அந்த போராட்டத்தின் வாயிலா நாங்க தெரிவிப்போங்கிறத கூறக்கட்டும் ஓகே